வணக்கம் மக்களே! தினம் தினம் நம்ம நாட்டில் நடக்கிற குற்றங்கள தான் பார்க்க போறோம். ஸோ, இந்த பணத்துக்காக எந்த அளவுக்குலாம் வந்து போறாங்க. ஸோ, அதே மாரி வந்து பார்த்தீங்கன்னா, எந்த மாரி குற்றங்கள்லாம் தமிழ்நாட்ல, இந்தியாவுல அதிக அளவுல நடக்குது. ஸோ, இதுக்கெல்லாம் பின்னணி என்ன அப்படின்னு நம்ம தினம் தினம் பார்த்துட்ருக்கோம். ஸோ, நீங்க நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ, இந்த வீடியோக்கான ஒரு கமெண்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க பதிவிடுங்க. ஸோ, வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஸோ, சென்னையில வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு அதிர்ச்சி சம்பவத்த வந்து குடுத்துருக்காங்க. அதாவது பணத்துக்காக பெற்ற மகளே வந்து பார்த்தீங்கன்னா, பாலியல் தொழிலுக்கு தாய் வந்து பார்த்தீங்கன்னா, ஈடுபடுத்தா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ, அது என்ன அப்படின்றத நாம இந்த வீடியோவுல பார்க்க இருக்கோம். நீங்க நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா, மறக்காம ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் போடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். சென்னையில வந்து பார்த்தீங்கன்னா, பணத்துக்காக பெற்ற மகளையே அதாவது நாசமாக்கிய தாய். தந்தை வந்து பார்த்தீங்கன்னா, போக்சோ சட்டத்தில் கைது வந்து போலீசார் வந்து செஞ்சிருக்காங்க. ஸோ, கைது செஞ்சு விசாரணை மேற்கொண்டு வராங்க. அதாவது தமிழகம் சிறார் ஆபாச படங்கள் வைத்திருப்பவர்கள் பிறரிடம் பகிர்ந்து கொள்வார்கள். சமூக வலைத்தளங்களில் பதிவேற்றம் செய்பவர்களை பிடிக்க போலீசார் தீவிர நடவடிக்கை வந்து பார்த்தீங்கன்னா, எடுத்துன்னு வராங்க. சமீப காலமாக வந்து பார்த்தீங்கன்னா, சமூக வலைத்தளங்கள் மூலமாக அதிக அளவில் சிறார் ஆபாச படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, பகிரப்பட்டு குழந்தைகள் மீதான கொடூர குற்றம் செயல்களுக்கு காரணமாக அமைவதாக அதற்கு எதிரான நடவடிக்கை தீவிரமாக வந்து எடுத்துகிட்டு வராங்க. ஸோ, இந்த நிலையில தான் வந்து பார்த்தீங்கன்னா, எந்த ஊர்லன்னா மயிலாப்பூர் காவல் நிலையத்தில் எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் ஒருவர் செல்போனில் சிறார் ஆபாச வீடியோக்களை வைத்திருப்பதாக அவற்றை விற்பனை செய்வதாகவும் வந்து பார்த்தீங்கன்னா, போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைச்சிருக்கு. அதன் அடிப்படையில் தான் உயர் அதிகாரி உத்தரவின்படி தனிப்படை போலீஸ் அந்த நபரை வந்து பார்த்தீங்கன்னா பிடிக்கிறாங்க. ஸோ, அவரது செல்போனை ஆய்வு செஞ்சப்பறம் அதில் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு அதிர்ச்சி அடைந்துள்ளார். அது ஏன் அப்படின்றது ஏராளமான சிறார் ஆபாச வீடியோக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்கு. மேலும் வீடியோக்கள் பல செல்போன்கள் வந்து பார்த்தீங்கன்னா பதிவிடப்படுறதாக வந்து இருந்திருக்கு. அதில் மேலும் அது குறித்து மேலும் விசாரணை செஞ்சப்ப போலீஸாருக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி தகவலாக தான் வந்து பார்த்தீங்கன்னா காத்திருந்து. அதாவது தனது 14 வயது மகளை வந்து பாலியல் தொழிலுக்கு அதாவது அனுப்பியும் ஆபாசமாக வீடியோ பதிவு செய்து வைத்து இருந்ததும், அவற்றை வந்து சமூக வலைத்தளங்களில் பணத்திற்காக விற்பனை செய்து வந்ததும் தெரிந்து வந்திருக்கு. அது அவனது செல்போனில் இருந்தது யார் யாருக்கெல்லாம் வீடியோ வந்து பகிர்ந்திருக்கிறாரு, சிறார் வீடியோக்களை பார்த்தவர்கள் யார், மேலும் அந்த வீடியோக்களில் உள்ள குழந்தைகள் யார் சிறார் வன்கொடுமை செய்தார்கள் என்ற பட்டியல் வந்து பார்த்திங்கன்னா சேகரிக்கும் பணியில் போலீஸ்கார் தீவிரமாக ஈடுபட்டு வராங்க. இந்த செயலில் அவரது மனைவியும் உடந்தையாக இருந்திருக்கார்தாகவும் அதனால் அவரும் கைது செய்யப்பட்டதாகவும் கோட்டூர்புரம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் வந்து பார்த்திங்கன்னா தெரிவிச்சிருக்காங்க.
கோட்டூர்புரம் அனைத்து மகளிர் போலீஸ் போக்சோ தகவல் தொழில்நுட்பம் உள்ளிட்ட பிரிவின் கீழ் வந்து பார்த்திங்கன்னா வழக்கு பதிவு செய்திருக்காங்க. தம்பதியினர் இருவரையும் வந்து கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வராங்க. மேலும் சிறார் வீடியோக்கள் பார்த்தவர்கள், பகிர்ந்தவர்கள், பதிவிறக்கம் செய்தவர்கள் கண்டறிந்து கைது செய்ய உள்ளதாக போலீஸ் வந்து பார்த்திங்கன்னா தெரிவிச்சிருக்காங்க. ஏற்கனவே கோடூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் அண்ணா பல்கலைக்கழகம் மாணவி பாலியல் துன்புறுத்தி விவரம் வந்து பார்த்திங்கன்னா ஐடிஐ மாணவி பாலியல் சீண்டல் விவகாரம் வழக்கு உள்ள பல குற்றங்கள் வந்து நடந்திருக்கிறதாகவும் சிறார் ஆபாச வீடியோக்கள் விவகாரம் இது பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பணத்திற்காக முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஸோ பணத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து பெற்ற மகளை இப்படி பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா இது முதல் தடவை அப்படின்லாம் கிடையாது. ஸோ இந்த மாதிரி நிறைய நடக்குது. ஸோ உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். Thank you.